எப்படி தான் சேமியா செஞ்சாலும் குழஞ்சி போயிடுது, இல்லாட்டி ரொம்பவே தண்ணியாக போயிடுதா அப்படின்னா நான் சொல்கிற இந்த 3 டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. சேமியா வந்து உதிரி உதிரியாக ஒட்டாமல் வரும். காலையில் டிஃபனுக்கு சேமியானாவே வீட்டில் வேணான்னு சொல்லுவாங்க. ஏன்னா சேமியா வந்து நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. அந்த சேமியாவை பிடிக்கிற மாதிரி நம்ம சூப்பரான டிப்ஸை பயன்படுத்தி செய்யலாம் வாங்க. Welcome to taste and taste kitchen. இப்போ இதுக்கு நான் அனில் சேமியா தாங்க எடுக்க போகிறேன். அனில் சேமியா வந்து எல்லாருமே அதை தான் ரொம்பவே லைக் பண்ணி வாங்குவாங்க. ஸோ அனில் சேமியா நம்ம எடுத்துக்கலாம். அது வறுத்த சேமியாவாக இருந்தாலும் சரி, வறுக்காத சேமியாவாக இருந்தாலும் சரி, நம்ம ஒருக்கா வறுத்துக்கலாமே, அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து பிரிச்சுட்டு நல்ல ஒரு பேசனில் போட்டு நல்லா வந்து நொறுக்கி விட்டுக்கோங்க. நொறுக்கி விட்டால் தான் இந்த மாதிரி பொடிசாக வரும். இதை கரெக்டாக அளவு எடுத்துக்கோங்க. அளவு தாங்க ரொம்பவே முக்கியம். இதுதான் நான் சொல்கிற ஃபஸ்ட்டு டிப்ஸு. முதல்ல வந்து ஒரு கப்பு நிறைய அளந்துட்டு லைட்டாக வந்து வருங்க. வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா லேசாக வந்து அரை ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். விருப்பம் இருந்தால் சேருங்க, அப்படி இல்லாட்டி நீங்கள் ட்ரையாகவே வறுத்துக்கலாம். நான் வந்து நெய்யோட டேஸ்ட்டாக செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். கருத்துடாமல் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரொம்ப முக்கியமான ரெண்டாவது டிப்ஸ் பார்க்க போகிறோம். குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. பேனில் அரை ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பும் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பு ரொம்பவே முக்கியமானதுங்க. இந்த தாளிப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பருப்புகள்லாம் கொஞ்சம் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒரு 3 மிளகாய் மட்டும் ரெண்டு ரெண்டாக கீறி நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ரொம்பவே சுவை கொடுக்கக்கூடிய நான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேங்க. முந்திரி பருப்பு கரெக்டாக நான் வறுத்த முந்திரி பருப்பு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 5-6 பீஸ் இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டாக உடச்சி இதை அப்படியே வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து இது நல்ல ஒரு கோல்டன் கலரில் வரும். வரும்போது இந்த டைமில் இஞ்சி மட்டும் லைட்டாக ஒரே ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க சுவைக்காக. இது எல்லாமே இந்த தாளிப்பு தாங்க நமக்கு ரொம்பவே முக்கியம். இந்த சேமியாவை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக எடுத்துக்கூடியது இந்த தாளிப்பு மட்டும்தான். இந்த தாளிப்பில் இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து ஒரு கப் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேமியாவுக்கு ஒரு கப் தண்ணி மட்டுமே கரெக்டாக வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு தான் நான் அளந்து சொல்கிறேன். ஏன்னா இல்லாட்டி குழஞ்சிரும், இல்லாட்டி தண்ணி விட்டுரும். அதனால ஒரு கப் சேமியா எடுத்தீங்கன்னா அதே அளவில் ஒரு கப் தண்ணி சேர்த்து இப்போ மறுபடியும் ஒரு பேன் வச்சுட்டு அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் தாங்க நிறைய சேர்க்கணும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு நல்லா நீல ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இந்த எண்ணெயில் வதக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கணும், ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. இந்த வதக்கிட்டு இந்த தாளிப்பையும் அதோட நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் சின்ன வெங்காயத்தை அப்படியேவும் வதக்கிடலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் வதக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால நான் இதை தனியாக வந்து வதக்கி இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அந்த தாளிப்போடே நீங்கள் சின்ன வெங்காயத்தை அப்படியே போட்டு நீங்கள் வதக்கிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல இப்போ நான் சின்ன வெங்காயம் கடைசியாக நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ தண்ணி கொதி வரட்டும். கொதி வரும்போது உப்பு வந்து எப்பயுமே அரை பக்குவத்தில் போடுங்க. சேமியா வந்து செய்யும் போது நம்ம சைடிஷாக வந்து சட்னி, சாம்பார் இதை வச்சு சாப்பிடுவோம். அதுலேயும் உப்பு இருக்கும். ஸோ உப்பு அதிகமாக போட்டிங்கன்னா கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அரை ஸ்பூன் மட்டும் உப்பு லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க சேமியா வந்து இதோட சேர்க்கணும். நல்லா நல்லா பொடிஸ் பொடிசாக தான் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம். அதை அப்படியே அழகாக கொதி வந்ததுக்கப்புறம் உதிரி உதிரியாக இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வறுத்து சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா சேமியாவோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
உங்கள் வீட்டில் சேமியானா பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி சேமியா நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த தாளிப்பு அவ்வளோ ரொம்பவே ஸ்பெஷலானது கூட. எல்லா பருப்பு முந்திரி இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதனால இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே எடுத்து கொடுக்குங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். கரெக்டாக ஒரு கப்புக்கு ஒரு கப்பு நம்ம தண்ணி சேர்த்ததுனால பார்த்தீங்கன்னா இது குழையாமல் கரெக்டாக வந்து வேகுங்க. இப்போ சேமியா வந்து நல்லா உதிரி உதிரியாக வரணும். நல்லா முக்கால் வேக்காடு வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு குக் பண்ணுங்கள். எப்பயுமே வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே இப்போ நம்ம பிரியாணிக்கு எப்படி தம் வைப்போமோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வைங்க. மூடி போடும்போது பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து அப்படியே இந்த ஆவி வந்து அப்படியே வேர்க்க ஆரம்பிக்கும். வேர்க்க ஆரம்பிச்சுட்டு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உதிரி உதிரியாக சேமியா வந்து ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா சேமியா வந்து குழஞ்சிருச்சுன்னா சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் நான் சொல்லக்கூடிய மூணாவது முக்கியமான டிப்ஸுங்க. இந்த மாதிரி வந்துட்டு சிம்மில் வந்து மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா சேமியா நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் வருங்க. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழைகளை போட்டு பரிமாறிட வேண்டியதானங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? நான் சொன்ன மாதிரி இந்த 3 டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி இனிமேல் உங்கள் வீட்டில் சேமியா மார்னிங் டிஃபனுக்கு செஞ்சு அசத்திடுங்க. நான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த சேமியாவுக்கு நல்ல சாம்பாருங்க, கெட்டி சாம்பார் வச்சுருந்தேன். நல்ல சுட சுட சேமியா ஆவி பறக்க வச்சு அந்த சாம்பாரை மட்டும் தாங்க சைட் டிஷ்ஷாக வச்சுருந்தேன். அவ்வளோதான், ஒரு பாக்கெட் சேமியாவும் ஒரு நிமிஷத்தில் காலியாக போயிருச்சு. இந்த யூஸ்ஃபுல்லான சேமியா டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.